பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. ஞாயிறு, டிசம்பர் 23, 1883, காலை 9 மணி. குருதேவர் தமது அறைக்கு தென்கிழக்கில் உள்ள வராந்தாவில் ராக்கால், லாட்டு, மா, ஹரிஷ் முதலிய பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். மா தட்சிணேஸ்வரத்தில் தங்கிய 10வது நாள். காலையில் கொன்னகரிலிருந்து மனமோகன் வந்திருந்தார். அவர் குருதேவரை தரிசித்துவிட்டு சிறிது ஓய்வெடுத்து கொண்டு பிறகு கல்கத்தா செல்வதாக இருந்தார். ஹாஸ்ராவும் குருதேவரின் அருகில் உட்கார்ந்திருந்தார். நீலகண்டரின் சில பாடல்களை ஒரு வைணவர் குருதேவருக்கு பாடி காட்டினார். முதலில் அவர் பாடினார். பொன்னொளி திகழும் புதியவர் சைத்தன்யர் தன்னுடைய மகிமைதனையே மறந்து அவதாரம் செய்தார் அழகிய நதியாவில். அவர் புகழ் பாடுவோம் அவனிதனிலே. கோரமாம் கலியின் கூரிருள் அகற்றிட சாரமாம் ஆன்மீகம் தரணியில் பரப்பிட பித்தாம் பிரேமை பெருமழை தனையே பெய்தார் இந்த புவனம் தனிலே. அடுத்த பாடல் மானச பூஜை பற்றியதாக இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹாஸ்ராவிடம், மானச பூஜை பற்றிய இந்த பாடல் என்னவோ மாதிரி இருக்கிறது. ஹாஸ்ரா கூறினார், இது சாதகனின் பாட்டல்ல, ஞான தீபம், ஞான உருவம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எனக்கு என்னவோ சரியாக தோன்றவில்லை. பழைய பாடல்கள் சரியானவை. பஞ்சவடியில் நான் நங்கடாவுக்காக பல பாடல்களை பாடுவேன். போரிட வேண்டி யமன் வருவானே மானிடா இதனை அறிவாயோ, ஆருடைய தவறுமே இல்லையம்மா. நங்கடா எவ்வளவு பெரிய ஞானி! பாடல்களின் கருத்தை புரிந்து கொள்ள முடியாத போதிலும் அழத் தொடங்கிவிட்டார். இத்தகைய பாடல்களில் பொருள் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. பொல்லா நரகின் துயரெல்லாம் போக்கி நம்மை ஆட்கொள்ள வல்லான் ஹரியை சிந்தனை செய், வாழ்வில் மரண பயம் அகலும். எவ்வளவு பெரிய பண்டிதர் பத்மலோச்சனர்! ராம்பிரசாதரின் பாடல்களை நான் பாடக் கேட்டு அழுதுவிட்டார். உணவிற்கு பிறகு குருதேவர் சிறிது ஓய்வெடுத்தார். மா தரையில் உட்கார்ந்திருந்தார். நகபத்திலிருந்து ஒலித்த ஷெனாய் இசையை ஆனந்தம் பொங்க கேட்டு ரசித்தார். அதன் பிறகு பிரம்மமே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருப்பதை மாவிற்கு விளக்கத் தொடங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், இன்ன இடத்தில் யாருமே இறைநாமத்தை பாடுவதில்லை என்று என்னிடம் ஒருவன் கூறினான். இதை அவன் கூறிய அளவிலேயே இறைவன் ஒருவனே எல்லா உயிர்களாகவும் ஆகியிருப்பதை நான் கண்டேன். தண்ணீரில் கணக்கற்று தோன்றும் குமிழிகள் போலவும் நீரில் காணப்படும் பிரதிபிம்பங்கள் போலவும் உயிர்களைக் கண்டேன். மேலும் எண்ணற்ற சிறு சிறு உருண்டைகளாக இருப்பது போலவும் கண்டேன்.
ஒருமுறை காமார்புகூரிலிருந்து பர்துவானுக்கு போய்க் கொண்டிருந்தேன். வழியில் ஒரு மைதானத்தை அடுத்து ஒரு பெரிய புல்வெளி இருந்தது. அதில் உயிரினங்கள் எப்படி வாழ்கின்றன என்பதை காண விரும்பினேன். ஒரே ஓட்டமாக ஓடினேன். அங்கே எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து சென்றன. அந்த இடம் முழுவதும் உணர்வு மயமாக விளங்கியது. ஹாஸ்ரா வந்து தரையில் உட்கார்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அடுக்கடுக்காக அமைந்த இதழ்களை உடைய பல வகையான பூக்களைப் போலவும் கண்டேன். சிறிதும் பெரிதுமாக நீர்க்குமிழிகளைப் போலவும் கண்டேன். இவ்வாறு தெய்வீக காட்சிகளை விளக்கிய வண்ணம் குருதேவர் சமாதி நிலையை அடைந்தார். அந்த நிலையில் நான் ஆகியிருக்கிறேன், நான் வந்திருக்கிறேன் என்று கூறினார். இதை கூறிவிட்டு சமாதியில் ஆழ்ந்தார். எல்லாம் அமைதி. நீண்ட நேரம் அந்த நிலையை அனுபவித்த பிறகு புற உணர்வு வந்தது. குருதேவர் ஒரு சிறுவனைப் போல் சிரித்து கொண்டே அறையினுள் இங்குமங்குமாக நடந்தார். அற்புதமான காட்சி ஒன்றை கண்ட பிறகு கண்களில் ஓர் ஆனந்த ஒளி குடிகொள்வதைப் போல் குருதேவரின் கண்களில் தெய்வீக ஒளி வீசியது. சிரித்த முகம், இலக்கற்ற பார்வை, நடந்தபடியே பேசத் தொடங்கினார். ஆலமரத்தடியில் ஒரு பரமஹம்சரை கண்டேன். அவர் இப்படித்தான் சிரித்தபடி நடந்து கொண்டிருந்தார். எனக்கு அந்த நிலை வந்துள்ளதா? சிறிது நேரம் நடந்த பிறகு குருதேவர் சிறிய கட்டிலின் மீது சென்று அமர்ந்தார். தேவியுடன் பேசத் தொடங்கினார். போகட்டும், நான் தெரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. அம்மா, உன் பாத கமலங்களில் எனக்கு தூய பக்தி மட்டும் இருக்கட்டும். மாவிடம் கூறினார், மனசஞ்சலமும் ஆசைகளும் அகன்ற அளவில் இந்த நிலை உண்டாகும். மீண்டும் தேவி பராசக்தியிடம் கூறினார், அம்மா, பூஜை போய்விட்டது. எல்லா ஆசைகளும் போகாத வண்ணம் பார்த்துக்கொள். அம்மா, பரமஹம்சர் குழந்தையைப் போல் அல்லவா? குழந்தைக்கு தாய் வேண்டாமா? நீதான் தாய், நான் உன் குழந்தை. தாயின்றி குழந்தை எப்படி வாழ முடியும்? கல்லும் கரையும் வண்ணம் இனிய குரலில் குருதேவர் தேவியுடன் பேசினார். வெறும் அத்வைத ஞானமா? தூ தூ, நான் என்பதை எவ்வளவு நாட்கள் வைத்திருக்கிறாயோ அவ்வளவு நாட்களும் நீ இருக்கிறாய். பரமஹம்சர் ஒரு குழந்தை, குழந்தைக்கு தாய் வேண்டாமா? தேவர்களுக்கும் கிடைப்பதற்கரிய அந்த அற்புத நிலையை மா பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். அவர் நினைக்கலானார், காரணமின்றி அருள் புரியும் கருணை கடல் குருதேவர், குரு வடிவில் உள்ள பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர்.
தம்மீது நாம் நம்பிக்கை வைப்பதற்கும் நம் மனதில் விழிப்பை ஏற்படுத்தவும் உயிர்களுக்கு அறிவை புகட்டவும் இந்த பரமஹம்ச நிலையில் இருக்கிறார். மாவின் சிந்தனை தொடர்ந்தது. அத்வைதம், சைத்தன்யம், நித்தியானந்தம் என்பார் குருதேவர். அத்வைத ஞானம் வந்தால் உணர்வு மலர்கிறது. அப்போது மட்டுமே நித்தியானந்தம் உண்டாகிறது. குருதேவருடையது வெறும் அத்வைத ஞானம் மட்டுமல்ல, அவர் நித்தியானந்த நிலையில் இருக்கிறார். தேவியின் பிரேமானந்தத்தில் எப்போதும் மூழ்கி இருக்கிறார். பித்து பிடித்தவராக இருக்கிறார். குருதேவரின் இந்த நிலையை திடீரென்று கண்ட ஹாஸ்ரா கூப்பிய கரங்களுடன் அவ்வப்போது பாக்கியவான், பாக்கியவான் என்று கூறிக்கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹாஸ்ராவிடம் கூறினார், உன்னிடம் எங்கே நம்பிக்கை? ஜடில குடிலர்களைப் போல் திருவிளையாடலுக்கு இன்பம் கூட்ட அல்லவா நீ இங்கே இருக்கிறாய்? மாலை நேரம் வந்தது. மா தனியாக கோவிலில் உலவிக் கொண்டிருந்தார். சற்று முன் குருதேவரிடம் கண்ட அற்புத காட்சியை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தார். மன சஞ்சலமும் ஆசைகளும் அகன்ற அளவில் இந்த நிலை உண்டாகும் என்று ஏன் குருதேவர் சொன்னார்? குருவாக விளங்கும் இந்த ஸ்ரீராமகிருஷ்ணர் யார்? நம்மை கடைத்தேற்ற இறைவனே இப்படி மனித உடல் தாங்கி வந்திருக்கிறாரா? அவதார புருஷர்கள், ஈஸ்வர கொடிகள் இவர்களை தவிர மற்றவர்கள் இத்தகைய ஜடசமாதி நிலையிலிருந்து கீழே வர முடியாது என்று குருதேவரே கூறியிருக்கிறாரே. திங்கள், டிசம்பர் 24, 1883. மறுநாள் காலை 8 மணி. குருதேவரும் மாவும் சவுக்கு மரத்தோப்பில் நின்றபடி பேசிக்கொண்டிருந்தனர். மா குருதேவருடன் தங்கி அன்றோடு 11 நாட்கள் ஆயின. குளிர்காலம். சூரியன் கிழக்கு அடிவானத்தில் உதயமாகிக் கொண்டிருந்தான். சவுக்குத்தோப்பிற்கு மேற்கில் கங்கை நீரேற்றம் காரணமாக வடக்கு நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தாள். கோவிலின் நான்கு புறமும் மரங்களும் செடி கொடிகளும் வளர்ந்திருந்தன. குருதேவர் தவம் செய்த வில்வ மரத்தடி அருகில் தென்பட்டது. குருதேவர் கிழக்கு முகமாக நின்று கொண்டு பேசினார். மா வடக்கு பார்த்தபடி நின்று கொண்டு குருதேவர் கூறுவதை பணிவுடன் கேட்டுக்கொண்டிருந்தார். குருதேவரின் வலது புறம் பஞ்சவடியும் ஹம்சபுகூரும் இருந்தன. கதிரவனின் உதயம் கண்டு உலகம் களித்து மகிழ்வது போல் தோன்றியது. குருதேவர் பிரம்மஞானம் பற்றி பேசினார். அருவமும் உண்மை, உருவமும் உண்மை. சச்சிதானந்த பிரம்மம் எப்படிப்பட்டது என்று நங்கடா உபதேசிப்பார். எல்லையற்ற கடல் போல் மேல் கீழ் இடம் வலம் என்று இல்லாமல் எங்கும் தண்ணீர் மையம். அனைத்திற்கும் ஆதி காரணமான தண்ணீர் அது. அங்கே அசைவில்லை. அது செயல்படும்போது தண்ணீர் அலைகளாக எழுகிறது. இந்த செயல்தான் படைத்தல், காத்தல், ஒடுக்கல்.
நங்கடா மேலும் கூறுவார், ஆராய்ச்சி எங்கே சென்று சேர்ந்து நின்றுவிடுமோ அதுவே பிரம்மம். கற்பூரத்தை கொளுத்தினால் எல்லாம் எரிந்து விடுகிறது, சாம்பல் கூட மிஞ்சுவதில்லை. அதுபோல் மன வாக்கிற்கு எட்டாதது பிரம்மம். உப்பு பொம்மை கடலின் ஆழத்தை அளக்க சென்றது. திரும்பி வந்து செய்தி சொல்லவில்லை. கடலிலேயே கரைந்து கலந்து விட்டது. ஒரு சமயம் முனிவர்கள் ராமரிடம், ராமா, பரத்வாஜர் போன்ற முனிவர்கள் உன்னை அவதார புருஷர் என்று கூறலாம். எங்களால் அவ்வாறு சொல்ல முடியாது. ஏனெனில் நாங்கள் சப்த பிரம்மத்தை போற்றுபவர்கள். எங்களுக்கு மானிட உருவம் தேவையில்லை என்றார்கள். ராமர் அவர்கள் செய்த பூஜையை ஏற்றுக்கொண்டு புன்னகைத்தவாறு அங்கிருந்து சென்றார். ஆனால் நித்தியம் யாருடையதோ அவருடையதே லீலையும். மாடியும் படிகளும் போன்று என்று சொல்வேனே அதுபோல் ஈஸ்வர லீலை, தேவலீலை, நரலீலை, ஜெகத்திலீலை என்று பல லீலைகள் உள்ளன. நரலீலையில்தான் அவதாரம் நிகழ்கிறது. நரலீலை என்பது என்ன தெரியுமா? வீட்டின் பெரிய மாடியிலிருந்து குழாய் வழியாக தண்ணீர் சொட்டுவது போல். ஒரே சச்சிதானந்தம், அதன் சக்தி மனிதன் என்ற ஒரு கருவி வழியாக வெளிப்படுகிறது. பரத்வாஜர் முதலிய 12 முனிவர்கள் மட்டுமே ராமரை அவதாரம் என்று அறிந்திருந்தனர். அவதாரத்தை எல்லோராலும் அறிந்து கொள்ள முடிவதில்லை. மாவிடம் கூறினார், இறைவன் அவதரித்து ஞானம், பக்தி முதலியவற்றை உபதேசிக்கிறார். சரி, என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? என் தந்தை கயாவிற்கு சென்றிருந்தார். அங்கே ரகுவீரர் அவரது கனவில் தோன்றி, நான் உனக்கு மகனாய் பிறப்பேன் என்று கூறினார். அதற்கு என் தந்தை, எம்பெருமானே, நானோ பரம ஏழை, உமக்கு எப்படி நான் நல்ல சேவை செய்ய முடியும் என்றார். அதை பற்றி கவலைப்படாதே என்று ரகுவீரரிடமிருந்து பதில் வந்தது. என் அக்கா, அதாவது ஹிருதயனின் தாய், என் கால்களில் சந்தனமும் மலர்களும் இட்டு வழிபடுவாள். ஒரு நாள் அவள் தலை மீது கால் வைத்து, நீ காசியில் உயிர் நீப்பாய் என்று தேவி சொன்னாள். ஒருமுறை மதுர்பாபு என்னிடம், பாபா, உங்களுள் இறைவனை தவிர வேறு எதுவும் இல்லை. உடம்பு வெறும் உரை மட்டும்தான், பார்ப்பதற்கு பூசணிக்காய், ஆனால் உள்ளே சதையோ விதையோ எதுவும் இல்லை. அதுபோல்தான் யாரோ முக்காடு போட்டுக்கொண்டு போவது போல் உங்களை ஒரு நாள் நான் கண்டேன் என்று கூறினார். எல்லாம் முன்னதாகவே எனக்கு காட்டப்பட்டு விடுகிறது. ஒருமுறை பஞ்சவடியில் சைத்தன்யரின் சங்கீர்த்தன கூட்டத்தை கண்டேன். அதில் பலராமை கண்டதாக நினைவு, உன்னையும் பார்த்ததாக நினைக்கிறேன். சைத்தன்யரின் பரவச நிலையை பற்றி அறிய ஆசைப்பட்டேன். காமார்புகூருக்கு அடுத்த சியாம்பஜாரில் எனக்கு அந்த அனுபவம் தரப்பட்டது.
மரங்களின் மீதும் சுவர்களின் மீதும் மக்கள். இரவு பகலாக நான் எங்கே சென்றாலும் அங்கெல்லாம் மக்கள். 7 நாட்கள் வெளிக்கு போகக்கூட எனக்கு தனிமை கிடைக்கவில்லை. அதன் பிறகு தேவியிடம், அம்மா போதும் போதும் என்று கூறினேன். அதனால் இப்போது எல்லாம் அமைதி. நான் மீண்டும் ஒருமுறை இந்த உலகத்திற்கு வர வேண்டியுள்ளது. அதனால்தான் என்னுடன் வந்துள்ளவர்களுக்கு நான் எல்லா ஞானத்தையும் அளிக்கவில்லை. சிரித்தபடியே கூறினார், உங்களுக்கு எல்லா ஞானத்தையும் தந்துவிட்டால் அதன் பிறகு அவ்வளவு எளிதாக என் பக்கம் வருவீர்களா என்ன? நீ சைத்தன்ய பாகவதம் படிப்பதை கேட்டபோது உன்னை அறிந்து கொண்டேன். நீ என்னுடையவன். தந்தையும் மகனும் போல் நாம் ஒரே பொருள். எல்லோரும் இங்கு வருகிறார்கள். கல்மி கொடி போல் ஒரு முனையை இழுத்தால் எல்லாம் சேர்ந்து வரும். சகோதரர்கள் போல் நீங்களும் உங்களுக்குள் உறவினர்கள். ராக்காலும் ஹரிசும் பூரிக்கு சென்றிருக்கிறார்கள். நீயும் போயிருக்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம். அங்கே தனித்தனியாகவா தங்குவீர்கள்? எல்லோரும் சேர்ந்து ஒன்றாகத்தானே தங்குவீர்கள். இங்கே வருவதற்கு முன்பு நீ யார் என்பதை மறந்திருந்தாய். இனி உன்னை நீ அறிந்து கொள்ள முடியும். இறைவனே குருவாக வந்து அறியுமாறு செய்வார். புலியும் ஆட்டு மந்தையும் கதையை நங்கடா எனக்கு சொல்லியிருக்கிறார். ஒரு பெண் புலி ஆட்டு மந்தை ஒன்றை தாக்கியது. தூரத்திலிருந்து அதை கண்ட வேடன் அந்த புலியை கொன்று வீழ்த்தினான். பெண் புலி கர்ப்பமாக இருந்தது. குட்டியை ஈன்றுவிட்டு அது இறந்துவிட்டது. இந்த புலிக்குட்டி ஆடுகளுடன் வளர்ந்தது. முதலில் ஆட்டுப்பாலையே குடித்தது. கொஞ்சம் வளர்ந்ததும் புல் தின்ன ஆரம்பித்தது. ஆடுகளைப் போல் மே மே என்று கத்தியது. நாளடைவில் பெரிய புலியாகியது. அப்போதும் புல்லையே தின்றது. மே மே என்று கத்தியது. ஏதேனும் மிருகங்கள் தாக்க வந்தால் ஆடுகளைப் போலவே பயந்து ஓடியது. ஒரு நாள் ஒரு பயங்கர காட்டுப்புலி இந்த ஆட்டு மந்தையை தாக்கியது. அங்கே ஒரு புலி புல் தின்கிறது. ஆடுகளுடன் கூடவே பயந்து ஓடுகிறது. இதை கண்ட காட்டுப்புலிக்கு ஆச்சரியம் தாளவில்லை. அது மற்ற ஆடுகளை எதுவும் செய்யவில்லை. நேராக சென்று புல் தின்னும் இந்த புலியை பிடித்து கொண்டது. அது மே மே என்று கத்த ஆரம்பித்தது. தப்பி ஓட முயன்றது. ஆனால் காட்டுப்புலி விடாமல் அதை ஒரு நீருடைக்கு இழுத்து சென்றது. பிறகு அதனிடம், இதோ இந்த தண்ணீரில் உன் முகத்தை பார், என் முகத்தையும் பார், உனக்கும் என்னைப் போலவே சட்டி முகம் என்றது. பிறகு அதன் வாயில் ஒரு மாமிச துண்டை திணித்தது. முதலில் அந்த ஆட்டுப்புலி எவ்வளவோ மறுத்தது. ஆனால் சிறிது சுவையை உணரத் தொடங்கியதும் தின்ன ஆரம்பித்தது. அப்போது காட்டுப்புலி, நீ ஆடுகளுடன் இருந்தாய், அவைகளைப் போல் புல் தின்றாய், என்ன பரிதாபம் என்று கூறியது. அதை கேட்ட ஆட்டுப்புலி வெட்கி நின்றது.
புல் தின்பது என்பது காமினி காஞ்சனத்துடன் சேர்ந்து வாழ்வதாகும். ஆட்டை போல் மே மே என்று கத்துவது, பயத்தினால் ஓடுவது என்றால் சாதாரண மக்களைப் போல் நடந்து கொள்வது என்று பொருள். காட்டு புலியுடன் செல்வது என்பது நம்மை விழிப்புணர்த்துகின்ற குருவை சரணடைவதும் அவர் நமக்கு சொந்தம் என்று உணர்வதும் ஆகும். தன் உருவத்தை தண்ணீரில் பார்ப்பது தன் உண்மை இயல்பை உணர்வதாகும்.